பால் காய்ச்சும் போது கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம டெய்லி லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான kitchentips இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பூரி நல்லா புசு புசுன்னு இப்படி உப்பி வர்றதுக்கும் எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறதுக்கும் இதில் நிறைய டிப்ஸு சொல்லியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கானையும் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, என்னென்ன டிப்ஸ்ன்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப் வந்து இந்த மாதிரி இட்லி எல்லாம் ஊற்றி வச்சுட்டு இந்த இட்லி குண்டானுடைய மூடியை ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம துணியை எங்கேயாச்சும் வச்சுருவோம், இல்லைன்னா துணி தேடும் போது கிடைக்காது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி இடுக்கியோ அல்லது கரண்டி ஏதோ ஒன்று எடுத்து இந்த இட்லி குண்டான அந்த மூடிக்குள்ளே விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா இப்படி தூக்குனீங்க அப்படின்னா அழகாக இட்லி குண்டானுடைய மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். நம்மக்கிட்ட துணி இல்லாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இட்லி குண்டா மூடி ரொம்ப டைட்டாக இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கையும் சுடாது, அழகாக ஓப்பன் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இந்த மாதிரி இட்லி ஊற்றும் போது அடித்தட்டு மட்டும் பிசு பிசுன்னு போயிருது அப்படின்னா ஃபஸ்ட்டு அடித்தட்டு இட்லியை ஊற்றி 5 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மேல் தட்டு இட்லி ஊற்றி வேக வச்சிங்க அப்படின்னா அடியில் இருக்க தட்டு இட்லி வந்து பிசு பிசுப்புன்னு இருக்காதுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம மாவு ஏதாச்சும் தெரியாமல் பக்குவமாக அரைக்காமல் போயிட்டோம் அப்படின்னா இந்த துணியில் வந்து நிறைய இட்லி மாவு வந்து ஒட்டிட்டு வரும். அந்த மாதிரி டைமில் கோல்டு வாட்டரை கொஞ்சமாக இந்த மாதிரி மேலே தெளித்து விட்டுட்டு பொறுமையாக எடுத்தீங்க அப்படின்னா இட்லி துணியில் வந்து நிறைய இட்லி வந்து ஒட்டிட்டு வராது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கோல்டு வாட்டர் மேலே இந்த மாதிரி நல்லா தெளித்து விட்டுட்டு எடுத்து பாருங்கள், இட்லி வந்து நிறைய ஒட்டாமல் வரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. நம்ம சமைக்கும் போது ஏதாச்சும் மிஸ்டேக்காக போச்சுன்னா அதை இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சரி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் டிப் வந்து இட்லி துணி நிறைய பிடிச்சி போய் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி சுடு தண்ணி அந்த இட்லியை வச்ச தண்ணியிலேயே அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சு அப்படியே ஆற விட்டுட்டீங்க அப்படின்னா நல்லா ஊறி போய் வந்துடும். இதனால் துணியும் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கொஞ்சமாக இதில் விம் லிக்விட் அந்த மாதிரி சேர்த்து கூட நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த மாதிரி இட்லியில் அடியில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி கரையாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி நீக்கிறதுன்னு நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போவுமே குழம்பு செஞ்சு போர் அடிச்சு போச்சா, சமையல் செய்யவே பிடிக்கலையா, அல்லது மத்தியானம் செஞ்ச சாப்பாடு மிச்சம் இருக்குது நைட்டுக்கு குழம்பு பத்தலையா, அந்த மாதிரி டைமில் இந்த ரெசிபி செஞ்சு அசத்துங்க. எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இதுக்கு அதிகமான எண்ணெயும் தேவைப்படாது. கொஞ்சமாக கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகி வந்ததுமே ஒரே ஒரு பல்லாரி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதங்கி வந்ததும் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு உங்களுடைய ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைனா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துனீங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய், ஒரு ஹாஃப் தக்காளி, அதாவது குட்டி தக்காளியாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. உப்பு போட்டால் எந்த ஒரு வெஜிடபிளாக இருந்தாலும் சீக்கிரமாக நல்லா வதங்கி வந்துடும். இப்போ இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க.
மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கரம் மசாலா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அது ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நடுவில் இந்த மாதிரி குழி ஆக்கிக்கலாங்க. இதில் தான் நம்ம வந்து முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். முட்டையை உடச்சி உடச்சி இதில் ஊற்றிக்கலாங்க. முட்டையை கண்டிப்பாக இந்த மாதிரி செக் பண்ணி பார்த்துட்டு ஊற்றுங்க. இல்லைன்னா நம்ம செஞ்ச சமையல் எல்லாமே வீணாக போயிடும். கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் நம்ம அப்படியே டைரெக்டாக அடுப்பில் பாத்திரத்தில் ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு கிண்ணத்துலேயோ டம்ளர்லேயோ உடச்சி ஊற்றி நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு ஊற்றுனீங்கன்னா நம்ம செஞ்ச சமையலும் வீணாக போகாது. இதுவுமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு முட்டை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். கொஞ்சமாக மல்லித்தழை இந்த டைமில் தூவி விட்டுக்கலாங்க. இதை வந்து நீங்கள் முட்டை பொடி மாசா அப்படியே வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லை நீங்கள் சப்பாத்திக்கோ அல்லது தோசைக்கோ இருக்குது அப்படின்னா அதுக்குமே நீங்கள் தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. இல்லை வெறும் ரைஸ் மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே இல்லை அப்படின்னா கொஞ்சமாக ரைஸை சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான எக் ரைஸ் ரெடி ஆயிருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு. இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். நம்ம வீட்டில் எந்த ஒரு குழம்புமே இல்லை அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான எக் ரைஸ் ரெடி ஆயிருங்க. ரொம்ப சிம்பிளான மெத்தடு. உங்களுக்கு கடைசியாக வேணும் அப்படின்னா பெப்பர் தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இன்னுமே செமையாக இருக்கும். இப்போ கடைசியாக கொஞ்சமாக வச்சுருந்தா மல்லித்தழையும் சேர்த்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பரான எக் ரைஸ் ரெடி ஆயிரும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பால் காய்ச்சறதுக்கு முன்னாடி பால் நமக்கு எந்த ஒரு பாத்திரத்தில் காய்ச்சினாலும் சரி அதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு பாருங்கள், நீங்களே ஷாக் ஆவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் நம்ம பால் காய்ச்சும் போது நம்ம நிறைய பேருக்கு வந்து சைட்லையெல்லாம் வந்து ரொம்ப ப்ரௌன் கலராக செவந்து வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா கொஞ்சமாக நெய் அல்லது தேங்காய் எண்ணெய் உங்களுடைய ஆப்ஷனல் தான். இது ரெண்டில் ஏதோ ஒன்று கொஞ்சம் லைட்டாக அந்த பாத்திரத்தில் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் பால் ஊற்றுனீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி செவந்து வராதுங்க. பால் இதனால் கெட்டுமே போகாது. இந்த வெயில் காலத்தில் நம்ம வந்து காலையில், மத்தியானம், ஈவினிங் 3 டைம் பால் காய்ச்சுவோம். இந்த மாதிரி செஞ்சிங்க அப்படின்னா காலையில் காய்ச்சின பாலாக இருந்தால் மட்டும் போதுங்க. ஈவினிங் மட்டும் நம்ம காய்ச்சிக்கலாம். இதனால் பால் கெட்டு போகாது. ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. இந்த மாதிரி நம்ம ஸ்டீல் பாத்திரத்தில் நம்ம பால் காய்ச்சும் போது நமக்கு என்ன தான் வந்து சிம்மில் வச்சு செஞ்சாலும் லைட்டாக வந்து சைட்லாம் சிகப்பாக வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும் அப்படின்னா லைட்டாக எண்ணெயை ஃபுல்லாக பாத்திரத்தை ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து செவந்து வராதுங்க. அந்த பால் கெட்டுமே போகாது எவ்வளோ நேரம் ஆனாலும். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பாலை அடுப்பில் வச்சுட்டு பக்கத்துலேயே தான் நின்றுட்டுருப்போம். ஆனால் சல்லுன்னு பொங்கி வந்துடும். அந்த மாதிரி டைமில் ஒரு மரக்கரண்டியோ அல்லது உங்ககிட்ட இருக்க இந்த மாதிரி ஜல்லடை கரண்டி எந்த ஒரு கரண்டி இருந்தாலும் அதை மேலே இந்த மாதிரி வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நீங்கள் வேலை பார்த்துட்டு இருந்தாலுமே வந்து மேலே வந்து பால் ஃபுல்லாக பொங்கி வராதுங்க.
ரொம்ப சிம்பிளான டிப்பு. நீங்களும் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உள்ளே அந்த கரண்டிக்குள்ளேயே தான் கொதிச்சுட்ருக்குமே தவிர மேலே ஃபுல்லாக பொங்கி வராது. நெக்ஸ்ட் டிப் வந்து பூரி செய்யும் போது பூரி உப்பியே வரல அப்படின்னா இந்த ஒரு டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த ஒரு மாவாக இருந்தாலுமே வந்து நல்லா பூரி உப்பி வரும், எண்ணெய் குடிக்காமலும் இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மாவு எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த அளவுக்கு 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க. 1 டீஸ்பூன் 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனாலே போதுமான அளவுகளாக இருக்கும். நான் இன்றைக்கி ஒரு 20 பூரி போட போகிறேன். அதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு ரவை எல்லாமே சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு கையில் இந்த மாதிரி நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம எப்பயும் போல் சப்பாத்தி மாவு எப்படி பிணையோமோ அந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுருங்க. இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சிங்க அப்படின்னா பூரி நல்லா உப்பி வரும், நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்குங்க. இப்போ நான் பாருங்கள் நல்லா பிசைஞ்சு நல்லா பந்து மாதிரி உருட்டி வச்சுட்டேன். நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு இந்த நம்ம பூரி மாவை பிசைஞ்சு வச்சுட்டோம். ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல் மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. நார்மலான அளவு இருக்கும். நம்ம பூரி செய்யும் போது நமக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்குது அப்படின்னா அதில் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருப்போம். கொஞ்சம் லூஸாக பிணைஞ்சிருந்தாலுமே நமக்கு வந்து எண்ணெய் குடிக்க ஆரம்பிக்கும். நெக்ஸ்ட்டு வெங்காயம்லாம் உரிக்கும் போது இந்த மாதிரி 4 பக்கம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு மேலே இந்த தலைப்பகுதியை வால் பகுதியை கட் பண்ணிவிட்டு உரிச்சு பாருங்கள். அழகாக வந்து வெங்காயத்தை உரித்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்புங்க. ஒவ்வொரு தோலாக கஷ்டப்பட்டு உரிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. 4 பக்கத்துலேயும் இந்த மாதிரி கீரல் போட்டு விட்டுட்டு தலைப்பகுதி வால் பகுதியை கட் பண்ணாலே வெங்காயத்தோலை அழகாக ஈஸியாக ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப கஷ்டப்பட்டு வெங்காயத்தோல் உரிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கீரல் போட்டுட்டு நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா அழகாக ரிமூவ் ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு, ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கெல்லாம் நம்ம மசிக்கணும் அப்படின்னா கையை போட்டு வச்சு மசிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்மக்கிட்ட மசிக்கிற மேஷர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா இந்த உருளைக்கிழங்கு மேலே வச்சு இந்த மாதிரி அமுத்தி விட்டாலே போதுங்க. உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே அழகாக மேஷ் பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இதுக்காக மேஷர் தான் இருக்கணும்ட்டு அவசியம் இல்லை. ஒரு கிண்ணமோ அல்லது ஒரு சின்ன டம்ளர் இருந்தால் மட்டும் போதும். நம்ம உருளைக்கிழங்கு எல்லாத்தையுமே ஈஸியாக அழகாக கைவிடாமல் மசிச்சு எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நிறைய பேர் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட் டிப் வந்து நம்ம பூரி மசாலா செய்கிறோம் அல்லது ஏதோ ஒரு வெஜ்ஜு குருமா செய்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தண்ணி மாதிரி எந்த ஒரு ரெசிபி போனாலும் சரி, அதாவது இந்த உருளைக்கிழங்கு மசாலா அல்லது குருமா இந்த மாதிரி ரெசிபி உங்களுக்கு தண்ணி மாதிரி போயிருச்சு அப்படின்னா ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு எடுத்துக்கோங்க. கடல மாவு வந்து நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி கட்டிகள் எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கோங்க. கடல மாவு போடுறனால அந்த ரெசிபி இன்னுமே டேஸ்ட்டை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கடல மாவு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனாலே எந்த ஒரு ரெசிபியாக இருந்தாலும் நல்லா திக்காக கொல கொலன்னு ஆயிருங்க. இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு மசால் வந்து ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடல மாவு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்தி ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும், நல்லா இறுகி நல்லா வந்து கொல கொலன்னு வந்துடும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வெஜ்ஜு குருமா செஞ்சு உங்களுக்கு தண்ணி மாதிரி போயிட்டாலும் அல்லது நீங்கள் தெரியாமல் காரம் உப்பு அதிகமாக போட்டுட்டாலும் கடல மாவு 1 டீஸ்பூன் அளவுக்கு கரைச்சி ஊற்றி பாருங்கள். கண்டிப்பாக அது நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். உப்பு அதிகமாக போட்டிருந்தாலும் சரி பண்ணிடும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்பு பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்குங்க. இந்த மாதிரி சமையல் செய்யும் போது தெரியாமல் உப்பு காரம் அதிகமாக போட்டுட்டாலும் தண்ணியாக போயிட்டாலும் அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு நம்ம சேனல் அப்லோடு பண்ணியிருக்கோங்க. அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பூரி மாவு நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இப்போ இந்த மாதிரி பூரி தேய்க்கிற கட்டையில் வச்சு நம்ம ஈவன் ஆக்கிக்கணுங்கிறதுக்காக நல்லா இந்த மாதிரி 2 கையை வச்சு நல்லா இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. நம்ம எல்லா பூரியுமே ஈக்குவலாக ஒரே அளவுகளாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் சப்பாத்தியுமே செய்யலாம். நம்ம சேனலில் சப்பாத்தியும் எப்படி அழகாக ஈஸியாக கஷ்டப்படாமல் தேய்க்கணும் அப்படின்னும் அதை எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லான டிப்பு. பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் எல்லாத்தையுமே செக் பண்ணி பாருங்கள். இப்போ 2 கையை வச்சியும் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டேன். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு ஒரு கத்தியை வச்சு ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சால் எல்லா உருண்டைகளுமே வந்து ரொம்ப அழகாக ஈஸியாக உருட்டி எடுத்துடலாம். ஒவ்வொன்றா நம்ம பிச்சு போடும்போது நிறைய விரிசல்கள் வரும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விரிசல்கள் இல்லாமல் எல்லா உருண்டைகளுமே வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து உருண்டை போட்டு எடுத்துட்டேங்க. விரிசல்கள் இல்லாமல் நல்லா அழகாக உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம பூரி போடும்போது பூரி மாவு நம்ம தேய்க்கும் போது ரொம்ப சன்னமாகவும் தேய்ச்சிடக்கூடாது, ரொம்ப மொத்தமாகவும் தேய்ச்சிடக்கூடாது. நீங்கள் ரொம்ப சன்னமாக தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அப்பளம் மாதிரி கடக்கு முடுக்குன்னு போயிருங்க. அதுவே ரொம்ப மொத்தமாக தேய்ச்சிட்டிங்கன்னா பூரி வந்து நல்லா உப்பி வரும். ஆனால் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா பக்கமுமே வந்து ஈவனாக வந்து கரெக்டான அளவுகளாக தேய்ச்சி எடுக்கணும். அதுதான் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி பூரியை எப்படி அழகாக ஈஸியாக தேய்க்கணும்னு சொல்லியும் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். பூரி மாவு நம்ம போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகி இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப கொதிக்கிற மாதிரியும் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப எண்ணெய் காயாமையும் இருக்கக்கூடாது. நல்லா மீடியமான அளவு இருக்கணும். இல்லைன்னா பூரி போட்ட உடனே வந்து செவந்து போயிடும். காயாமல் இருந்துச்சு அப்படின்னா எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் பூரி செய்யும் போது இந்த டிப்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் நல்லா புசு புசுன்னு பூரி உப்பி வரும். நல்ல டேஸ்டியாகவும் இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும், எண்ணெய் குடிக்காமலும் இருக்குங்க. பூரி போட்ட உடனே இந்த பக்கம் ஒரு திருப்பு, அந்த ஒரு பக்கம் ஒரு திருப்பு மட்டும் திருப்பி எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். போட்டு ரொம்ப நேரம் நீங்கள் அடுப்புலேயே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிருங்க. ஃபஸ்ட்டு போட்ட உடனே நல்லா தானாகவே உப்பி வரும். நம்ம ரவை சேர்த்துருக்கனால பாருங்கள் எந்த அளவுக்கு அழகாக உப்பி வருதுன்னு. சப்பாத்தி மாவும் நீங்கள் அந்த மாதிரி பிணைஞ்சிருக்கணும், அந்த மாதிரி தேய்ச்சும் இருக்கணும். அப்போ தான் பூரி வந்து இந்த மாதிரி உப்பி வரும். இல்லைன்னா ஓடு மாதிரி போயிடும், கடுக்கு முடுக்குன்னு ஆயிரும். ரொம்ப சிம்பிளான டிப்பு. இந்த டிப்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா பூரி நல்லா புசு புசுன்னு உப்பி வரும், எண்ணெய் குடிக்காமலும் இருக்குங்க.
ஒவ்வொரு டைம் நம்ம பூரி போடும்போதும் எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. அப்போ தான் எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நல்லா முருகலாக எடுத்துக்கலாம், அல்லது கொஞ்சம் ஒயிட்டாக வேணும் அப்படின்னா வெள்ளையாகவும் எடுத்துக்கலாம். நான் சொன்ன டிப்பில் எந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.